கோவை உருவான தினத்தையொட்டி நடைபெற்ற மினி மாரத்தானில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கோவை நகரம் உருவாகி இன்றோடு இருநூற்று பத்து ஆண்டுகள் நிறைவடைகிறது. இதையொட்டி மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மினி மாரத்தான் ஓட்டத்தை ஆட்சியர் அர்ச்சனா பட்நாயக் துவக்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சமீபத்தில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் இந்தியாவின் சிறந்த நகரங்களில் ஒன்றாக கோவை இருப்பதாக கூறினார்.
நவம்பர் டுவெண்ட்டி ஃபோர்த் கோயம்புத்தூர் நாள் கொண்டாடுறோம். எயிட்டீன் not ஃபோரில் Coimbatore was declared as district headquarters and அப்போது ஃபர்ஸ்ட் கலெக்டர் ஹெச்எஸ் கிரேம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் Coimbatore is one of the best cities in the country as per the latest survey. So நம்ம இந்த இந்த வார கொண்டாடணும். அதுக்காக இது இன்னைக்கு ஒரு மேரத்தான் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கோம்.
கோவை ஆட்சியர் அலுவலகத்தில் துவங்கிய இந்த மினி மாரத்தான் மூன்று கிலோமீட்டர் தூரம் சென்று நேரு உள் விளையாட்டு அரங்கில் நிறைவடைந்தது. இந்த மாரத்தானில் சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு ஊழியர்கள் மற்றும் ஆயிரக்கணக்கான பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர்.